சங்கீதம் 69:32 வாசிக்கிறேன். சங்கீதம் 69:32. சாந்தமுள்ளவர்கள் இதை கண்டு சந்தோஷப்படுவார்கள், தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும். ஆமேன். தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும். கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம்ம கொடுக்கிற ஒரு வார்த்தை, அவரை தேடுகிறவர்கள் அவருடைய இருதயம் வாழும். யாரெல்லாம் அவரை தேடுகிறார்களோ தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் குடும்பம் வாழும், உங்கள் வாழ்க்கை ஸ்திரப்பட்டு உயரும், ஊழியங்கள் உயரும், பிசினஸ்கள், வேலை எல்லாவற்றையும் கர்த்தர் உயர்த்துவார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது எல்லாவற்றையும் அவர் உயர்த்தவும் நம்மளை வாழ வைக்கவும் சந்தோஷிப்பிக்கவும் அவர் வல்லவராக இருக்கிறார். சில வேத பகுதியை நாம் தியானிப்போம். 2 நாளாகமம் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 1-6 வசனங்களை நான் வாசிக்கிறேன். 2 நாளாகமம் 33 1-6. மனேசே ராஜாவாகிற போது 12 வயதாயிருந்து 55 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்பின்படியே அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அவன் தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி பாகாலுக்கு பலிகளை எடுப்பித்து விக்கிர தோப்புகளை உண்டாக்கி வானத்தின் சேனைகளெல்லாம் பணிந்து கொண்டு அவைகளெல்லாம் சேவித்து எருசலேமிலே என் நாமம் என்றென்றைக்கும் விளங்கும் என்று கர்த்தர் சொன்ன தம்முடைய ஆலயத்திலே பலிபீடங்களை கட்டி கர்த்தருடைய ஆலயத்தின் 2 பிரகாரங்களிலும் வானத்தின் சேனைகளுக்கெல்லாம் பலிபீடங்களை கட்டினான். அவன் இன்னும் குமாரின் பள்ளத்தாக்கில் தன் குமாரை தீமிதிக்க பண்ணி நாளும் நிமித்தமும் பார்த்து பில்லி சூனியங்களை அனுசரித்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு மிகுதியும் பொல்லாப்பானதை செய்தான். அல்லேலூயா. இங்கே பார்க்கிறோம், ஒரு ராஜா, யூதாவுடைய ராஜா, அவர் கர்த்தருடைய ஜனங்களை ஆளுகிறவர். அவரும் கர்த்தருடைய மகன். ஆனால் அவர் தகப்பனார் கர்த்தரோடு கூட இசைந்து நடந்தார். இவருக்கு அப்போது நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 வயது இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி வாலிபத்தில் 12 வயதில் இவர் வந்தவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். எப்படி அவங்க அப்பா கடவுளோடு கூட இருந்தார், எப்படி ஆண்டவருக்கு பலிகளை செலுத்தினார், எப்படி கீழ்ப்படி எல்லாத்தையும் அறிந்திருந்தவர். ஆனால் இவர் எருசலேமிலே வாலிபர்கள் கூட ஐக்கியம் கொண்டிருக்கிறார். அந்த வாலிபோடு ஐக்கியம் கொண்டு அவர் பிரகாரமான துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, தேவ பிள்ளைகள் இந்த நாட்களிலும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் உடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கிறது.
தேவனுக்கு விருப்பமில்லா காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள், தேவ பிள்ளைகள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தேவனுக்கு மாறான காரியங்கள் நடக்கிறது. இந்த மனேசேவுடைய காரியங்களை பார்க்கும்போது அவன் கர்த்தர் இஸ்ரவேல் முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்பு, ஆண்டவரே இந்த நம்ம தேசத்தில் இருக்கக்கூடாது என்ற அருவருப்பு எதை துரத்தினாரோ அதை அவன் பின்பற்ற ஆரம்பிக்கிறான். அது மாத்திரமல்ல, கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிறான். அவன் எசேக்கியா ராஜா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி பாகாலுக்கு பலிபீடங்களை எடுப்பித்து விக்கிரத்தோப்புகளை உண்டாக்கி வானத்தின் சேனைகளெல்லாம் பணிந்து அவளை சேவிக்க ஆரம்பிக்கிறான். பாருங்க, கர்த்தர் எப்படி சொன்னார் எருசலேமில், என் நாமம் என்றென்றைக்கும் விளங்கு என்று கர்த்தர் சொன்ன தம்முடைய ஆலயத்திலே பலிபீடங்களை கட்டுகிறான். அந்த பாகாலுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்து தேவனுடைய ஜனங்களை அவன் என்ன பண்ண வழி தப்பி போக பண்ணிவிட்டான் என்று அங்க பார்க்கிறோம். தேவனுடைய ஜனங்களையும் அவன் இப்படிப்பட்ட பாகாலுக்கு பின்பற்றும்படி மாற்றிவிட்டான். தன் குடும்பத்தாரையும் மாற்றிவிட்டான். தேவனுடைய ஜனங்களை விசாரிக்க வேண்டியவன், தேவனுடைய வழியை நடத்த வேண்டியவன், தேவன் எவ்வளோ இக்கட்டுகள் நெருக்கலந்து கொண்டு வந்த தேவனை மகிமைப்படுத்த வேண்டியவன் ஜனங்களை அவன் தவறான முறையில் நடத்துகிறான். இவன் வரும்போது அவங்க அப்பாவுக்கு சொல்றாங்க, வயசு 40 வயசு இருக்கும் எசேக்கியா ராஜாக்கு என்று சொல்லுகிறார்கள். இவருக்கு அந்த 42வது ராஜா என்ற வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த வாலிபனாக வந்திருக்கும் போது அவர் பெரியவர்களுடைய காரியங்களை கேட்காமல், தேவன் கொடுத்த நியாயப்பிரமாணங்களை கை கொள்ளாமல் வாலிபர்கள் கூட ஐக்கியம் கொள்ளுகிறார். எருசலேம் இருக்கிறவர்கள் அவர் விக்கிரங்களோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே தான் அவ்வளோ அப்பத்திலிருந்து அது கூட வந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆகவே தான் இவன் அதை குறுகிய காலத்துக்குள்ள அதை பின்பற்றி அதை கை கொண்டு போய் கொண்டிருக்கிறான். இப்படி போய் கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவனை பார்த்து பேசுகிறார். 9ஆம் வசனத்திலையும் 10ஆம் வசனத்திலையும் நான் வாசிக்கிறேன். அப்படியே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடித்த ஜாதிகளை பார்க்கிலும் யூதாவும் எருசலேமின் குடிகளும் பொல்லாப்பு செய்யத்தக்கதாய் மனேசே அவர்களை வழி தப்ப பண்ணினான். அவனும் வழி தவறி போயிட்டான். கூட இருக்கிற ஜனங்களையும் தேசத்து ஜனங்களையும் வழிவிலக போகும்படி செய்து விட்டான். கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடு பேசின போதிலும் அவர்களை கவனிக்காதே போனார்கள். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அருமையானவர்களே, உங்களுக்காக வார்த்தை அனுதினமும் வந்து கொண்டிருக்கிறது.
தேவ ஊழியர்களை கண்டு கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் பேசி கொண்டிருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளை கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். ஆராதனை வேளையில பேசி கொண்டிருக்கிறார். சங்கீத வேளையில பேசி கொண்டிருக்கிறார். பாடல் வேளையில பேசி கொண்டிருக்கிறார். வார்த்தை மூலமாய் பேசி கொண்டிருக்கிறார். இல்லை என்று சொல்ல முடியாது. ஆகவே கேட்கிற வசனத்தை கேட்கிற, இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பானவர்களே, நீங்களும் நானும் அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே இருக்குமானால், தேவனை கோபமுட்டுகிற காரியம் நம்ம குடும்பத்தில் இருக்குமானால், சபையில இருக்குமானால், நீங்களும் நானும் இந்த வேளையிலே கர்த்தருக்கு திரும்புவதற்கு ஒப்பு கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்றால், அவர் நம்ம எல்லாரையும் வழிநடத்த வேண்டும் என்றால், நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இப்போதும் தம்முடைய தாசர்களை கொண்டு கர்த்தர் பேசிக் கொண்டு தான் இருக்கிறார். அனுதினமும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அநேக வேளையில நீங்கள் பைபிள் படிக்கும் போது, வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். அநேக வேளை நீங்கள் ஜெபம் பண்ணும்போது கர்த்தருடைய சத்தத்தை நீங்கள் கேட்பீர்கள். ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தர் மனசேடும் அவருடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போகிறார்கள். நாம் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கக்கூடாது. 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் கர்த்தர் அசிரியா ராஜாவின் சேனாதிபதிகள் அவர்கள் மேல் வர பண்ணினார். அவர்கள் மனசை முச்சலில் பிடித்து 2 வெண்கல சங்கிலியால் அவளை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். பாருங்க, கர்த்தர் இப்படி அவன் செய்யும் போது அவன் பாபிலோனத்துக்கு அந்த ராஜா கிட்ட கர்த்தரை ஒப்பு கொடுக்கிறார். ஏன் கர்த்தர் திட்டவட்டமாய் சொல்லியிருக்கிறார், குறி சொல்லுகள் இருக்கக்கூடாது, அஞ்சனை பார்க்க இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். ஆனால் இவன் சொல்லுகிறான், அங்கே பார்க்கிறோம், கிட்டத்தட்ட அவன் இன்னோ குமார் பள்ளத்தாக்கிலே தன் குமாரை தீமிதிக்க பண்ணி நாளும் நிமித்தமும் பார்த்து வில்லிய சொன்னங்களை அனுசரித்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகளையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு மிகுதியான பொல்லாப்பை செய்தான். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், தம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக சொல்லியிருக்கிறார். லேவியராகமம் 19:31 அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி குறி சொல்லை தேடாதிருங்கள், அவர்களால் தீட்டுப்பட வேண்டாம், நான் உங்கள் தேவன் என்று சொல்றார். முதல் சவுல் ராஜா, இஸ்ரவேல் முதல் ராஜா, 1 சாமுவேல் 28:3 சவுல் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லி தேசத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டிருந்தான். முதல்ல இதை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. பிற்பாடு பிற்பாடு கூட வந்து கொண்டே இருந்துக்கிறது. பாருங்க, கர்த்தர் எதெல்லாம் வேண்டான்னு நினைக்கிறாரோ, எதெல்லாம் வெறுக்கிறாரோ அதை நாம் பிடித்து கொண்டிருப்போமானால் தேவனுடைய கோபம் நம்ம மேல இருக்கும். தேவன் அருவருக்கிற காரியம் நமக்குள்ள இருக்குமானால் தேவன் நம்மளை விட்டு விலகி இருப்பார். பாருங்க, இந்த அசிரியா ராஜா கிட்ட இந்த ராஜாவை ஒப்பு கொடுக்கிறார், மனாசே ராஜா ஒப்பு கொடுக்கிறார். ஒப்பு கொடுக்கும் போது இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அல்லேலூயா. பாருங்க, அவன் நெருக்கப்படும் போதுதான், கஷ்டப்படும் போதுதான் அவனுக்கு தெரியுது, நான் கர்த்தரை விட்டு விலகினால் தான் எனக்கு இவ்வளவு பெரிய போராட்டம், என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய ஒரு இருட்டு, இவ்வளவு பெரிய பிரச்சனை என்றதை உணர்கிறான். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் எந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, எங்க போராட்டங்களை பார்த்து நீங்க தேவனுடைய சமூகத்துல முழங்கால் படிட்டு ஜெபிக்கும் போது கர்த்தர் இந்த எப்படி இந்த மனசை கூட பேசுகிறாரோ, இடைப்பட்டாரோ, அது போல உங்களோடு கூட இடைப்படுவார். கவலைப்படாதீங்க. ஐயோ நான் இந்த இவ்வளவு பாவம் செஞ்சிட்டேனே, எப்படி மன்னிப்பாரா? கண்டிப்பா இயேசு மன்னிப்பார். அவர் மனதுருகிற தெய்வம், அவருடைய நீடிய சாந்தம் உள்ளவர், அவர் கிருபை பொருந்திய தேவன், ஒருவரையும் கைவிட மாட்டார். எப்படிப்பட்ட பாவியும் ரட்சிக்க வல்லமுள்ளவர். ஆகவே நம்ம பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்போமானால் அவர் நம்ம விட்டு விலகி போயிடுவார். ஆகவே நம்ம பாவத்தோடு வாழக்கூடாது. இங்க பாருங்க, எல்லாம் சிறைப்பட்டு போன இடத்துல அங்க போய் கர்த்தரை தேடுறாரு. இந்த மனசை அங்க போய் தேடுறாரு. ஆண்டவர் முன்னாடியே பேசினாரு, மனசை கிட்ட பேசுறாரு, ஜனங்கள்கிட்ட பேசுறாங்க, ஒருத்தரும் காது கொடுக்கல. ஆண்டவர்கிட்ட பேசும்போது ரெண்டு குடும்பம் அவங்க யாருமே காதுல கேட்கல. இன்னைக்கும் தேவனுடைய வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, கர்த்தர் நம்மளையும் எச்சரித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே இருக்குமானால், தேவனை விட்டு விலகி போற காரியங்கள், தேவனை கோபம் மூட்டுகிற காரியங்கள், தேவனுக்கு விரோதமாய் பொல்லாப்பு செய்கிற காரியங்கள் நமக்குள்ளே, குடும்பத்துக்குள்ளே, சபைக்குள்ளே, வேலை ஸ்தலத்துல, பிசினஸ்ல இருக்குமானால் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம். அவர் மன்னிப்பதில் வல்லவர், அவர் மனதுருக்க முடியவர். ஏனென்றால் நாம் அப்படி இருந்தோமானால் எப்படி இந்த மனசரை சிறைப்படுத்தி போனார்களோ அப்படியே பிசாசு நம்ம குடும்பத்தையும் சிறைப்படுத்தி விடுவான், நம்ம பிள்ளைகளையும் சிறைப்படுத்தி விடுவான். ஆகவே தான் நீங்களும் நானும் இந்த நாளிலே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்மளை அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தர் நிச்சயமாக நம்மளை மாற்றுவார். பாருங்க, அந்த ராஜா மனாசே எப்போ ஜெபம் பண்றாரு, அங்க போயிட்டு ஜெபம் பண்றாரு, கைதியாய் போகிறார். ஒரு ராஜாவோட அந்த அரசாங்கத்துக்கு போகவில்லை. பாபிலோன் ராஜாவுக்கு ஒரு கைதியை போல, அடிமை போல சங்கிலி இடப்பட்டு, வெண்கல சங்கிலி இடப்பட்டு அங்க கொண்டு போறாங்க, பாபிலோன் தேசத்துக்கு கொண்டு போறாங்க. அங்க போய் அங்க பிடிச்சு வைக்கும் போது அவர்கள் மனசை முச்சடியில் பிடித்து 2 வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். இப்படி அவன் நெருக்கப்படுகிற தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கும் போது அவர் அவன் கெஞ்சலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் தன்னுடைய ராஜ்யத்துக்கு வர பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்போது மனாசே அறிந்தான். ஹல்லேலூயா. பாருங்க, எவ்வளவு பெரிய ஆண்டவர் பாருங்க. இவ்வளவு பெரிய பொல்லாப்பு, துரோகம், அருவருப்பு, வழி தப்ப போயிட்டான். எவ்வளவு செஞ்ச ஒரு மன்னாசேவே கர்த்தர் மன்னிக்கிறார் என்றால் உங்களையும் என்னையும் கர்த்தர் மன்னிக்க வல்லவர். சோர்ந்து போகாதீங்க. இவ்வளவு தப்பு பண்ணிட்டேனே, ஆண்டவர் விரோதமா நான் இப்படி போயிட்டேனே, இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, இப்போ ஒப்பு கொடுங்க, கேட்கும் போது ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் பாருங்க, ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும் போதே முடிக்கலங்க, மனசை முடிக்கல, பிரேயரை முடிக்கல, கம்ப்ளீட் ஆகல. அதுக்கு முன்னாடியே தேவன் மனதுருகிறார், ஓடி வராரு. அவன் கெஞ்சுதலுக்கு இறங்குறார். அவன் கெஞ்சுறான் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே விடுவீங்கன்னு கெஞ்சும் போது அவன் கெஞ்சுதலுக்கு அவர் இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு திரும்ப எருசலேம் தன் ராஜ்யத்துக்கு வர பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்போது மனாசே அறிந்து கொண்டான். அல்லேலூயா. ஆகவே இந்த நாளில் நீங்க கவலைப்படாதீங்க. எப்படி அந்த மனாசேயுடைய ஜெபத்துக்கு பதில் வந்ததோ உங்களுடைய வாழ்க்கை உடனே கர்த்தர் பதில் கொடுப்பார். எப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கட்டும், கடனா இருக்கட்டும், வேலை ஸ்தலத்துல பிரச்சனையா, ஜெபம் பண்ணுங்க. உங்க கையில ஃபர்ஸ்ட் பரிசோதித்து பாருங்க. மற்றவங்களை நம்ம குறை சொல்லக்கூடாது. நான் என்ன சார் ஏதாவது பண்ணிருக்கிறேன்னா, ஆண்டவர் விரோதமா எனக்குள்ள ஏதாவது காரியம் இருக்குதா? என் குடும்பத்தை நாட்டுக்கு நான் காரணமா இருக்கிறேன்னா, நம்ம பிள்ளைங்க காரணமா இருக்கிறாங்களா, யார் இருக்கிறோம், எதுக்குள்ள நான் இப்ப ஆண்டவருக்கு விரோதமா பொல்லாப்பு செஞ்சிருக்கிறேன்? நம்மை சோதித்து நம்ம அறிக்கை செய்து அதை விட்டு விடும் போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார், நம்மளை உயர்த்துவார். அல்லேலூயா. அப்ப பார்க்கிறோம், அவன் அந்த இடத்துல தேவனுடைய ஜெபத்தை கேட்டு அவனுக்கு பரிபூர்ணமா எருசலேமுக்கு கொண்டு வர பண்ணார். கைதியா அந்த இடத்துல விடவில்லை, அதே பாபிலோன் கைதியா இருக்கவில்லை. மறுபடியும் கர்த்தர் அவனை கொண்டு வந்து விட்டார். அல்லேலூயா, ஆமென். அங்க பாருங்க, அவன் வந்த பிற்பாடு ஒரு பெரிய எடுப்பலை உண்டாக்கினான். அதுதாங்க வல்லமை. பின்பு அவன் தன்னுடைய தேசத்துல ஒரு பெரிய எடுப்பலை உண்டாக்கினான், மாபெரும் மறுமலர்ச்சியை உண்டாக்கினான். வசனத்தை வாசிக்கிறேன், 14, 15, 16. நான் ரெண்டு வசனத்தை வாசிக்கிறேன், 15, 16. கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து அந்நிய தேவர்களையும் அந்த விக்கிரகத்தையும் எடுத்து போட்டு கர்த்தருடைய ஆலயமுள்ள மலையிலும் எருசலேமிலும் தான் கட்டியிருந்த எல்லா பலிபீடத்தையும் அகற்றி பட்டணத்துக்கு புறம்பாக போடி வைத்து கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டு அதன் மேல் சமாதான பலிகளையும் ஸ்தோத்திர பலியும் செலுத்தி இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க வேண்டும் யூதாவுக்கு கட்டளையிட்டான். ஹல்லேலூயா. பாருங்க, முதலாவது அவன் மனம் திரும்பும் போது அவனுக்குள்ளாக ஒரு பெரிய சந்தோஷம். ஐயோ, நான் பெற்ற சந்தோஷம் என் தேசத்துக்கு வரணும், என்னால தானே இந்த தேசம் பாழாய் போய்விட்டது, கர்த்தரை விட்டு விலகி போயிட்டாங்க. மறுபடியும் சுத்திகரிக்கிறான். அவரே வந்து மனாசேவே வந்து அவரை சுத்திகரித்த மாதிரி அல்ல, தேசத்தையும் சுத்திகரிக்க ஆரம்பிக்கிறார். தேசத்தை சுத்திகரிக்கும் போது அந்த யூதா தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஆமென். இந்த நாளிலும் கேட்ட அந்த வசனத்தை பிரகாரம் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களையும் ஊழியங்களையும் பிசினஸையும் ஆசீர்வதிப்பீராக. உங்கள் இருதயம் வாழும் என்று சொன்னீங்களப்பா. நெருக்கப்படுகிற காரியங்களும் நீரே தஞ்சமானவர் சொன்னீரப்பா. அப்பா, அந்த மனுஷன் எவ்வளோ பெரிய உமக்கு விரோதமாய் பொல்லாப்பு செய்திருந்தோம், வழி தப்பா போக பண்ணியிருந்தோம், அருவருப்புகளை செய்திருந்தோம். அந்த மகன், அந்த ராஜா ஜெபம் பண்ணும்போது, ஜெபம் பண்ணி இருக்கும் போதே கேட்டு பதில் கொடுத்த ஆண்டவர் இந்த நாளிலேயும் ஆண்டவர் இந்த வார்த்தையில கேட்டு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு தேவ தாசர்களையும் ஒவ்வொரு சகோதரிகளையும் ஆண்டவரே அப்பா நீர்தாமே மன்னித்து உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை வாழும்படி செய்வீராக. உம்மை தேடுடைய இருதயங்கள் வாழட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் உயரட்டும், உம்முடைய பிள்ளைகள் மேன்மை அடையட்டும் ஆண்டவரே. குடும்பத்தையும் ஊழியங்களையும் இதை நடத்துகிற ஐயாவையும் குடும்பங்களையும் ஒவ்வொருவரையும் கேட்கிற ஊழியம் ஆசீர்வதிக்கணுமா சொல்கிறோம். இயேசுவின் நாமத்தை கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.